arakkonam 18 ஆண்டு கோடைக்கால விவிலியம் பயிற்சி வகுப்பு நிறைவு விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அம்மனூர் பகுதியில் இயங்கி வரும் ஆத்மாவை ரட்சிக்க வந்த ராஜாஜி ராஜாவின் ஊழியம் சார்பில் கோடைக்கால சிறப்பு விவிலியம் பயிற்சி வகுப்புகள் நடத்தப்பட்டது. இதில் ஏராளமான குழந்தைகள் கலந்து கொண்டு பைபிள் வசனங்கள், கதைகள், பாடல்கள், நாடகம் என கிறிஸ்துவத்தை பற்றி சிறப்பு பயிற்சி மேற்கொண்டனர். இந்நிலையில் சிறப்பு பயிற்சி வகுப்புகள் நிறைவு விழா நடைபெற்றது. இதில் மழலைகளின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் மற்றும் போட்டிகள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. மேலும் பயிற்சி வகுப்பில் சிறந்து விளங்கிய மழலைகளுக்கு சுவிசேஷகர் தாமஸ் ராஜ் உட்பட பலர் கலந்து கொண்டு பரிசுகளை வழங்கினர். நிகழ்ச்சியில் மழலைகள், பெற்றோர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.